நம்மளோட பயணங்களில் இந்த பயணம் தான் உண்மையிலேயே ரொம்ப சிறப்பான ஒரு பயணம். இது மாதிரிலாம் அமெரிக்காவில் எவனும் பார்த்துருப்பான்னு நினைக்கிறீங்க? ஏதோ அமெரிக்காவுக்கு வந்தோம், நானும் சாஃப்ட்வேரில் இருந்தேன் அப்படி இப்படின்னு அப்படியே பில்டப் பண்ணவும், அப்படியே ஃபேஸ்புக்கில் ஒரு ஃபோட்டோ போடவும், அப்படியே இன்ஸ்டாகிராமில் ஒரு அப்டேட் போடவும், இப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறானுங்க. பெருமைக்கு எருமையை மேய்க்கிற மாதிரி. எருமையெல்லாம் இப்போ மேய்க்க முடியாது, ஏன்னா எருமையே நம்ம ஊரில் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு இடங்களை எல்லாம் எவனாவது ஒருத்தன் படம் எடுத்து அனுப்பியிருந்தா, அட அமெரிக்காவில் எல்லாமே இருக்குமப்பா அப்படின்னு நம்மளுக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போ இதுதான், இது போன்ற இடங்களெல்லாம் நம்ம அமெரிக்காவில் பார்க்குறோம் அப்படின்னா அதிசயம் தான் நம்ம நினைக்கிறோம். நம்ம ஊரை விட அமெரிக்கா இன்னும் மாறாமலே இருக்குது அப்படின்னு சொல்கிறது தான் நாம் இதிலிருந்து பார்க்கக்கூடிய விடயங்கள் உங்கள் எல்லாருக்குமே தெளிவாகும்.